அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் உள்ள அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த வசந்தமிக்க வசந்தமான நாட்களில் ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களையும் ஜின்களையும் அவனை வணங்குவதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். ஒமா ஹலக்குல் ஜின்ன வல் இன்சா இல்லா லியஅபுதூன். வணக்கம் வழிபாடு என்பது பொதுவானது தான். வணக்கம் என்பது, இபாதத் என்பது ஒரு பொதுவானது தான். அதை எப்படி செய்ய வேண்டும்? மன தூய்மையோடு இஹ்லாஸோடு செய்ய வேண்டும். ஒமா உமீரு இல்லா லியஅபுதுல்லாஹ் முஹ்லிசீன். அல்லாஹ் மன தூய்மையோடு அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய இபாதத்தை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கின்றான். ஒருத்தர் நம்ம இபாதத் செய்கிறோம், நம்ம தொழுகிறோம், எல்லாமே செய்கிறோம், இது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லவா நிராகரிக்கப்பட்டதா என்று எப்போ தெரியும் நமக்கு? அதில் கியாமத்தில் தான் தெரியும். ஆனால் சில வணக்கங்கள், சில இபாதத்கள் உலகத்திலே என்ன செய்ய அது தெரியும், தெரிஞ்சிடும். நம்ம செய்த இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டானா இல்லையான்னு சொல்லி உலகத்திலே சில விஷயங்கள் எல்லாம் தெரிவிப்பான். ஆனால் இபாதத்கள் என்பது பொதுவானது. ஆனால் அல்லாஹ்வின் நேசகர்கள் செய்யக்கூடிய அவுலியாக்கள், வலிமார்கள், சாலிஹின்கள் செய்யக்கூடிய இபாதத்தில் நம்முடைய இபாதத்துகளுக்கும் அவருடைய இபாதத்துகளுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. நம்மளும் தொழுகிறோம், அவங்களும் தொழுதாங்க. தொழுலே என்ன அது வித்தியாசம் இருக்குது. அவங்க அல்லாவுக்காக கரெக்டாக தொழுவாங்க. நம்ம என்ன செய்வோம்? உலக சிந்தனையோடு நம்ம என்ன செய்வோம்? தொழுது கொள்வோம். எல்லாமே என்ன செய்வோம்? எதனா ஒரு விளம்பரத்தை தேடுவோம். ஆனால் அல்லாவுக்காக வாழக்கூடியவர்கள் அதில் என்ன செய்ய மாட்டாங்க? உலக விளம்பரத்தை தேட மாட்டார்கள். அந்த இறுதியில் இப்ராஹிமுல் ஹவாஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இறையினார், இறைஞானி, அல்லாஹ்வுக்கு ரொம்ப தொடர்புடையவர், ஒரு இறைநேசர் இப்ராஹிமுல் ஹவாஸ் என்ற ஒரு அவர் ஒரு தடவை ஹஜ்ஜுக்கு போகிறார். அந்த நேரத்தில் அவருடைய நண்பனாக இருக்கக்கூடிய பாதிரியார், கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த போதகர், ரெண்டு பேரும் ரொம்ப இணை பிணையாத நண்பர்கள். ரெண்டு பேரும் என்ன செய்ய மாட்டாங்க, பிரிஞ்சிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் நண்பர்ஷிப் இருக்கு. சரி, போயிட்டே இருக்கிறார். யார் இவங்க வந்து அந்த காலத்துல நடந்தானே, அப்போ அந்தோட ஹஜ்ஜி இப்போ ஹஜ்ஜிலாம் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ ஹஜ்ஜுக்கு போனோன்னா தாவத்தை போட்டுக்கிட்டு விருந்தை போட்டுக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு விளம்பரத்தை பண்ணிட்டு இப்போ ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் யார் ஹஜ்ஜுக்கு போனாலும் நடைப்பயணமாக போவாங்க, போகிறதும் தெரியாது வர்றதும் தெரியாது. ஒன்று போவாங்க, திருப்பி வருவாங்களா இல்லைன்னு தெரியல. ஒன்று அங்கேயே இறந்துருவாங்க, போக சொல்ல உயிர் போயிடும். அந்த மாதிரி தான் இருந்தது அந்த காலத்துலலாம். இவங்க நடைப்பயணமாக போயிட்டே இருக்கிறாங்க. இப்ராஹிம் அல் ஹவாஸும் அவரை சேர்ந்த ஒரு பாதிரியாரும் நடக்கிறாங்க நடக்கிறாங்க. 5 நாள் கடந்து விட்டது, யாருக்கும் பசி இல்லை. அப்போ அந்த பாதிரியார் சொல்கிறாரு இப்ராஹிம் அல் ஹவாஸை பார்த்து, எனக்கு ரொம்ப பசி இருக்குது, உங்களுக்கு தான் அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கு ரொம்ப தொடர்பு இருக்குது, நீங்கள் என்ன செய்ய கேட்டு எதனா வாங்கி கொடுங்க அப்படின்னா இவர் அல்லாட்ட கையேந்துறார். அல்லாட்ட சொல்கிறாரு, நான் இவ்வளோ உன்னை நேசிக்கிறேன், இவ்வளோ உனக்கு எனக்கு தொடர்பு இருக்குது இறைவா, நீ அப்படி நான் கேட்டு கொடுக்கல அப்படின்னா இவன் என்ன ஆவான், நாளைக்கு இவன் ஒரு மாதிரியாக நினச்சிருவான், அதனால் உடனே கொடுறா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே உருகுனார். உடனே என்ன அல்லா தஆலா ஒரு தட்டை இறக்கணும். அந்த தட்டுலேருந்து எவ்வளோ விதவிதமான உணவுகள், ருசி, ஒரு உணவு ஒரு ருசி இல்லை, அந்த மாதிரி உணவெல்லாம் அல்லாஹ் கொடுத்தான். சாப்பிட்டுக்கிட்டாங்க. மீண்டும் பயணத்தை தொடர்கின்றார்கள். அடுத்தது போயிட்டே இருக்கிறாங்க. இன்னும் 5 நாள் பிறகு இப்ராஹிம் அல் ஹவாஸ் என்ன செஞ்சார், இதை இறைநேசர் அந்த பாதிரியார்ட்ட சொல்றாரு, நான் வாங்கி கொடுத்தேன் என்னோட இறைவன்ட்ட கையேந்தி, நீங்களும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றாரு. இவர் கிறித்தவர், யாரு கூட போறவர் கிறித்தவர், இவர் யாரு இப்ராஹிம் அல் ஹவாஸ் அல்லாஹ்வுடைய நேசகர் வலியுல்லா. அவரும் கையேந்தினாரு. கையேந்தி உடனே 2 தட்டு வருது. என்னடா ஃபஸ்ட்டு இப்ராஹிம் அல் ஹவாஸ் கேட்டது ஒரு தட்டு வந்தது, அதில் எல்லா உணவுகள் இருந்தது. இவரு கையேந்தின போது 2 தட்டை கொடுத்தானே, இது என்னன்னு சொல்லி ஆச்சரியமாயிட்டார். ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார்கள். யார்? இப்ராஹிம் அல் ஹவாஸ். உடனே கேட்கிறாரு, சாப்பிடுங்க அப்படின்றாரு. யார் அந்த பாதிரியார் சொல்றாரு, சாப்பிடுங்க, இது ஹலாலானதான், நீங்க சாப்பிடுங்க, இதுல 2 விஷயம் இருக்குது. இல்லை இல்லை, இது ஹராமா ஹலாலா நான் தெரியுற வரைக்கும் நான் சாப்பிட முடியாதுன்ட்டார். இது தெரிஞ்சவனா தான், இதுக்கு விட தெரிஞ்சாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு யார் சொல்றது? இப்ராஹிம் அல் ஹவாஸ் சொல்லிட்டாரு. அப்போ அந்த பாதிரியார் சொன்னார், உங்களை முதல் முதல்ல நான் 5 நாள் உங்கள் கூட பயணம் பண்ணேன், உங்களுக்கும் ரப்புக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை நான் உணர்ந்தேன். உங்களுக்கு அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய தொடர்பை நான் உணர்ந்து கொண்டேன். நீங்கள் கையேந்தினீங்க, உடனே என்னது உணவு தட்டு வந்தது. அதெல்லாம் கண்ணாடா பார்த்து அதோடைய அதிசயத்தை நான் உணர்ந்து நான் அப்பே நான் மனதால் ஈமான் கொண்டு, ஈமானை நான் ஏற்றுக்கிட்டேன், ஈமான் கொண்டு விட்டேன், முஸ்லீம் ஆகிட்டேன். நான் உங்கள்கிட்ட தான் சொல்ல, நான் நீங்கள் என்ன கேளு நீங்கள். அப்போ நான் என்ன செஞ்சேன், இறைவா இந்த மாதிரி ஒரு நல்ல அடியாரை நான் இது வரைக்கும் வாழ்க்கை முழுவதும் நான் பார்த்ததில்லை, நான் பார்க்குறேன், இவருடைய பயணத்தில் பார்க்குறேன், இவருக்கும் உனக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு மிக அலானதிய மிக ரகசியமான தொடர்பாக இருக்கின்றது. அல்லாஹ் இறைவா, நீ இந்த நல்லடியார்களின் பொருட்டால் நீ உணவு கொடு அப்படின்னு நான் கேட்டேன். அதனால தான் அல்லாஹ் ரெண்டு தட்டை இருக்குண்ணா, அந்த தட்டை இன்னைக்கு வந்தது உங்களால தான் அது ரெண்டு தட்டு வந்தது, அதனால் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னா அவர் சாப்பிட்டாரு. அதே மாதிரி ஒரு சாமி என்ன செய்யறாருன்னா, ஏன்னா அவருடைய இபாதத்தில் மன தூய்மை இருந்தது, அவருடைய வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வுக்காக எது செய்தாலும் அல்லாஹ்வுக்காக சொல்லி இருந்தது. அதனால தான் அல்லாஹ் தாலா என்ன செய்தான், இந்த பரிசுத்தமான உணவை அல்லாஹ் தாலா கொடுத்தான். அதே மாதிரி ஒருத்தர் சஹாபி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறார், ஒரு திருமணம், ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தான். திருமணத்திற்கு இவர் வந்து அந்த காலத்தில் வந்து பால் வந்து குழந்தை பேர்த்து பால் கொடுக்கறதுக்குன்னு வாடகை தாய் இருப்பாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹலிமா சாதியா என்ற பெண்மணிகிட்ட பால், அந்த அவங்கள்ட்ட பால் குடிச்சு தான் வளர்ந்தாங்க. அந்த மாதிரி பால் குடி தாய் அவங்களுக்கு சொன்னார், கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு, என்னுடைய திருமணத்திற்கு வாங்க. அவங்களால வர முடியல, இவங்க திருமணாவே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இவருக்கு பால் கொடுத்த தாய் வர்றாங்க ஒரு நாள் திடீர்னு வந்து பார்த்த முன்னே அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்குறாரு. ஏன்னா தாயாச்ச அந்த காலத்தில் எல்லாருமே பால் குடிப்பாங்க, யாருக்கு பிறந்தாலும் யாரை போய் என்ன வாடகை தாய்க்கு மூலியமாக பால் ஊட்டுவாங்க. அது பழக்கம் இருந்தது, இப்போலாம் இல்லை. அந்த நேரத்துக்கு அந்த சஹாபி வந்து பால் குடி தாய்க்கு தன்னுடைய மனைவியை அறிமுகப்படுத்துறாரு. இதுதான் என் மனைவி. அவங்க பார்த்த முன்னே ஆச்சரியமாயிட்டாங்க. யாரு இவங்களுக்கு பாலை கொடுத்தாங்களா, அந்த சாபிக்கு பால் கொடுத்த தாய், நீ இவ்வளோ திருமணம் பண்ண, இந்த பெண்ணை நீ திருமணம் பண்ணக்கூடாதே. அவர் அதிர்ச்சி ஆகிட்டார் அந்த சாபி. நான் என்ன நல்ல நல்ல குணமாக உள்ளதான் இருக்குது, கெட்ட குணம் எதுவும் இல்லையே, நல்ல பழக்கம் உள்ள பெண்ணை தான் இருக்கிற, என்ன இதை குறை கண்டேன் நான். அப்போ அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அப்பா நீ எப்படி என்கிட்ட நீ பால் குடிச்சியோ அதே மாதிரி இவ்வளோ என்கிட்ட பால் குடிச்சிக்கிறா, அதனால நீங்கள் ரெண்டு பேரும் சகோதரி சகோதரன்.
நீங்கள் ரெண்டு அக்கா தங்க அண்ணன், நீ அண்ணன் அக்கா தங்கச்சி மாதிரி ஆயிட்டீங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவு மாதிரி தான். அதனால் உங்களுக்கு ரெண்டு பேரும் திருமணம் செய்யறதுக்கு ஹராமாக்கப்பட்ட தடை செய்யப்பட்டுள்ளது. உங்களுடைய திருமணம் கூடாது, நீங்கள் செய்யறது நிக்கா ஹராம் ஆயிடுச்சு. அப்போது அந்த நேரத்தில் நான் இந்த அம்மாட்ட நான் பால் குடித்தேன் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக 4 சாட்சி விடும். இந்த தாயிட்ட நான் பால் குடித்தேன் என்று சொல்வதற்கு 4 பேர் நிரூபிக்கணுமா? கேட்டால் 4 பேருமே சாட்சிகள் இல்லை. அந்த விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்குறாங்க, அப்பா சாட்சி இல்லை, இப்போ பேச்சின்னு வந்துருச்சுன்னா என்ன செய்யணும்? உடனே நேசே நீ விவகாரத்தை பண்ணிக்குமா. உடனே சார் கல்யாணம் பண்ண சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் உடனே பிரிஞ்சு போயிடுறாங்க. இவங்களாம் அல்லாவுக்காக செய்தார்கள். அதனால தான் அல்லாஹ் தஆலா இவங்களுடைய இபாதத்துகளை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கின்றார். சந்தேகம்னு வந்துருச்சு. இப்போ கூட எது ஹராமும் ஹலால் நம்ம பார்க்குறதுல எது இருந்தாலும் ஒரு கட்டு கட்டிடுவோம். ஒரு காலம் வரும், ஹதீஸில் இருக்குது, அந்த காலத்தில் மனிதன் ஹலாலை ஹராமாக நினைப்பான், ஹராமை ஹலாலாக நினைப்பான். அந்த காலத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மனிதன் இது ஹராம், அதை ஹலாலாக நினைப்பான், ஹலாலை ஹராமாக நினைப்பான். அது மாதிரி தான் வாழ்ந்துருக்கிறோம். வாழ்ந்துருக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி காலத்தில் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் இன்னொரு பெரியார் என்ன செய்யறோம்னா, ஒருத்தர் குளத்துல குதிக்கிறார். குளத்துல குளிச்சுட்டு இருந்தார். குளத்துல குளிச்சுட்டு இருந்தால் அவ்வளோ துணி வந்து வெளியே இருக்குது. அதை பார்த்து இன்னொரு அல்லாஹ்வோட நேசகர் போகிறாராங்க. ரொம்ப நான் உடை உயர்ந்த ஆடையாக இருக்குதே, யார் தான் இருக்குன்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா அவர் எழுந்து வர்றாரு. அப்போ இவர் கேட்குறாரு பார்த்து, ஏன்பா இந்த மாதிரி அனாமத்தா வெளியே போட்டு போறிய துணியானா எடுத்துகிட்டு போக மாட்டானா? திருடன் திருடிட்டு போக மாட்டானா? நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், அவன் ஒன்று அனுப்பிக்கிறான். ஒரே வார்த்தை, என்னடா இது, நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், அவன் ஒன்று அனுப்பிட்டான். எதை வச்சு சொல்கின்றாரு? நான் அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் அவன் மேலே பாரதம் போட்டான், அல்லாஹ் ஒன்று அனுப்பிட்டான் வாட்ச்மேன் மாதிரி. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லது, அல்லாவின் நல்லியாளர்களுடைய இபாதத்துகள் எல்லாமே என்ன செய்ய ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எது செய்தாலும் அல்லாவுக்காக செய்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அவங்களுக்காக என்ன செய்ய உலகத்தை தன்னுடைய காலடியில் போடுறான். நம்முடைய இபாதத்து எப்படி இருக்குது? ஒரு ஊரில் ஒரு இமாம் வந்து இஷாவோ இல்லை இஷா தொழு வச்சுருந்தார். திடீர்னு 3 ரக்கா தொழு வச்சுட்டார். எல்லாரும் சலாம் கொடுத்துட்டாங்க. அது மஸ்ஜிதுடைய முத்துவள்ளி மட்டும் என்ன சொன்னார்னா, இல்லை இவர் 3 ரக்கா தான் தொழு வைத்தாரு, மீதி பேர்லாம் சொன்னாங்க இல்லை 4 ரக்காத்துங்க. மஸ்ஜிதுடைய செக்ரட்டரி சொல்றாரு, இல்லை 3 4 ரக்காத்துக்கு கரெக்டாக போச்சுங்க.
கடைசியில் பார்த்தா எதுக்குடா இவ்வளோ அக்கறை போகிறாரு ஒரு மஸ்ஜித் முத்தோலின்னு பார்த்தா அவருக்கு 4 கடை இருக்குதான். யாருக்கு? அந்த மஸ்ஜித் முத்தோலி எத்தனை கடை இருக்குது? 4 கடை இருக்குது. ஒரு ஒரு ரக்காத்தில் ஒரு கடை கணக்கு பண்ணிக்கு வரான். கடைசியில் பார்த்தா 3 கடை முடிஞ்சு 4வது கடை வர்றதுக்குள்ளே நீ முடிச்சுட்டாங்க தொழுக, அதனால் 3 ரக்காத்தான் தொழுக, 4 ரக்கா தொழுக. செக்ரட்டரி சொல்கிறாருக்குள்ள கரெக்டாக தொழுதுறீங்கன்னா அவருக்கு 3 கடை. யாருக்கு? மஸ்ஜிதுடைய செயலாளருக்கு 3 கடை இருக்குது, மஸ்ஜிதுடைய முத்துவலிக்கு 4 கடை. இவங்க 2 பேருக்குள்ள வாக்குவாதம் ஏற்படுது. கண்ணிமிக்க அல்லாஹ் இவங்க 2 பேருடைய தொழுகை எது மாதிரி இருக்குன்னு பாருங்கள். சற்று சிந்திக்க வேண்டும். நம்மளோட தொழுகைனா எப்படி இருக்கணும்? அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், அவ்வளோதான். அல்லாஹ் கிட்ட பேசுறதுக்கே ஒரு மகத்தான வாய்ப்பு தொழுகை இருக்குது. அதனால் எது செய்தாலும் அல்லாஹ்வுக்கு செய்யணும், பேணுதல் முக்கியமாகணும். கேட்டதை போல் எல்லாம் வல்ல அல்லாஹ் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.